ஹலோ என்ன நீ பாட்டு ஜாலியாக உக்காந்துட்டு இருக்க நீ கோண்டே தானே என்னது நீங்கள் கான்ட்ராக்ட் சைன் பண்ணது மறந்துருச்சா ம் போய் வேலையை ஸ்டார்ட் பண்ணு హరి హరి దారన్ నాక తిటీతే ఇర్కా తన్ని కూడా ఊతామ ఎన్న పనిట్ ఇర్కా అదికు నా ఏనా పంటిం ఇపో నికి ఏనేడే మండే నికు మా స్కెడ్యూల్ నీదా ఊతను క్యానవే ఓ సన్నీ రాల எம்10 மொத்தம் குடிக்கிறேன் அங்க வச்சா எப்படி நான் கிளாஸ்ல மூணு மூணு குடிக்கنا இதுல வை ஹரி நேத்து நான் வாங்கிட்டு வந்த புக்கை பாத்தியா ஏன்ட்ட கேட்டா அங்கிட்டு போய் தேர்டு போ வேறு தான் போச்சு அந்த புக்கு இங்க வைச்சேன் வச்சேன் வேறே என்ன பண்ணுறா ஹை பின்னாடி பண்ணிட்டு இருக்க ஏய் இந்த புக்க தான்டா தேடிட்டு இருந்தா கடச்சிருச்சு எங்க தான் இருந்து அது இருக்கட்டும் என்னது இதெல்லாம் அது இந்த புக்க தான் தேடிட்டு இருந்தா கடச்சிருச்சு அது தெரியுது இதெல்லாம் என்னது சரி ஓகே அதல நீ கிளீன் பண்ணி வச்சிரு ஓகேவா நீ திக் போடுறதுல நான் க்ளீன் பண்ண முடியாது நீ தான் எடுத்து வைக்கணும் எடுத்து வை அதல எனக்கு தெரியாது இன்னைக்கு என்னடே மண்டே யார் கிளீன் பண்ணனும் நான் தான் அப்புறம் என்ன பண்டா பட இப்பல ஏய் இன்னும் கரண்ட் பில் கட்டலையா கட்டலையே கட்டிடு நான் ஏன் கட்டணும் இன்னைக்கு என்னடே பெண்ணெச்சிட்டி அப்ப நீதான் கட்டணும் டேய் பில்லு கட்டலனா புடிக்கிறவங்கடி கரண்ட்ட கரண்ட் பில் நேத்தே கட்டிருக்க வேண்டியது நேத்து கட்டினா நான் தானே கட்டணும் இன்னிக்கு வந்தேன்னு பாத்தியா நீ கட்டிடு போட்டு வச்சிருக்க ஆமாப்பா உன்னு படிக்காம சைன் பண்ண சொன்னா ஒழுங்கா படிச்சிருக்கணும் இப்ப கட்டு கட்டி தொலைறேன்